வணக்கம் ஐயா. இப்போ மனிதர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான உருவ அமைப்பு இருக்கும், முக அமைப்பு இருக்கும். இதில் நம்ம அந்த முக அமைப்பை வந்து சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சாமுத்திரிகா லட்சணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வச்சு நம்ம ஜோதிடத்தில் ஒருவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் எந்த மாதிரி பலனை நாம் அறியலாம், அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க ஐயா.
ரொம்ப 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 அற்புதமான கேள்வி இது. சாமுத்திரிகா லட்சணத்தை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறது, சாமுத்திரிகா லட்சணத்தினுடைய பலாபலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ரொம்ப அற்புதம். அதாவது ஒருத்தரை பார்த்த உடனே நம்ம அவங்களுக்கு எந்த மாதிரியான கிரக அமைப்புகளுடைய பவர் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும், ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியும். அடுத்தது சாமுத்திரிகா லட்சணத்துக்கு உண்டான பலாபலன்கள் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. அதாவது ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹானஸ்ட்டாக, ஒரு தில்லா, ஒரு நிமிர்ந்த நடையோட, நிமிர்ந்த பார்வையோட, தலை வணங்காமல் நிற்கிறாரு. அவர் முகமே பார்த்தீங்கன்னா ஒரு பிரகாசமாக இருக்குது, ஒரு ஆத்ம பலம் அதிகமாக இருக்கிற மாதிரியான ஒரு சக்தி தெரியுது அப்படின்னா அவங்களுடைய லக்கண உபநட்சத்திரம் இரண்டாவது பாவத்தினுடைய உபநட்சத்திராதிபதியாக கண்டிப்பாக சூரியன் தான் இருப்பார். அப்போ சூரியனுடைய ஆற்றல் வந்து அவருக்குள்ளே கண்டிப்பாக நிறைஞ்சிருக்கும். அப்போ சூரியனுடைய ஆற்றல் நிறைஞ்சிருக்கிறவங்க அவங்க எப்போவுமே ஒரு பெரிய அளவில் தலை வணங்குறது இந்த வேலையெல்லாம் இருக்காது. ரொம்ப ஸ்டில்லாக தான் இருப்பாங்க, தில்லாக இருப்பாங்க, ரொம்ப மரியாதைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுடைய அந்த அமைப்பு உள்ளவர்களுக்கு அவர்களுக்கு அவர்கள் ரீதியாக அரசு ரீதியான வெற்றிகள் தேடி வர்றது, தந்தையினுடைய ஆசீர்வாதங்கள் மூலமாக அவருடைய சொத்துக்கள் மூலமான வெற்றி கிடைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மருத்துவம் மருத்துவம் சார்ந்த துறைகள், அதாவது சூரியனுடைய காரகத்தன்மைகள் மூலமாக அவருக்கு வெற்றிகள் தேடி வரும். ஆனால் அந்த தொடர்புகள் வந்து கண்டிப்பாக சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அவர் வந்து அந்த தன்மையை விட்டு விலகாமல் இருக்கிறவராக இருக்கணும். ஒரு முகம் வந்து சூரியனுடைய சூரியனோடு சம்பந்தமாகுது அப்படின்னா அவருக்கு அந்த தன்மைகள் வந்து சரியான முறையில் கொஞ்சம் கூட ஒரு பாதிப்படையாமல் இருந்தது அப்படின்னா அந்த சாமுத்திரிகா லட்சண பிரகாரம் சூரியன் சிறப்பாக இருக்கிறார் என்று அர்த்தமாகும். அப்போ சூரியன் சூரியனின் காரகத்துவங்கள் சார்ந்த விஷயங்கள் அவருக்கு நிச்சயம் சிறப்பாக இருக்கும். உதாரணமாக லக்கண உபநட்சத்திராதிபதி ரெண்டாம் பாவ உபநட்சத்திராதிபதியோ ரெண்டாவது ராசியினுடைய உபநட்சத்திராதிபதியோ சூரியனாக இருந்தால் அவங்க இதை ஃபாலோ பண்ணால் கூட அவங்க வெற்றியாளர் ஆயிடுவாங்க. ஒரு நிமிர்ந்த பார்வை, நிமிர்ந்த நடை, தெளிவான பேச்சு, சரியான கட்டளையிடுதல் அப்படிங்கிற ஒரு காரகத்தன்மைகளை அவங்க ஏற்படுத்திக்கிட்டால் கூட அவங்க வெற்றியாளராக மாற முடியும். அதே போல் சந்திரனாக இருந்தது லக்கணத்துக்கோ ரெண்டாம் பாவத்துக்கோ உபநட்சத்திராதிபதியாக சந்திரனாக இருந்தது அப்படின்னா அவங்க வந்து எல்லாத்தையுமே தலையை அடிக்கடி ஆட்டிக்கிறது, தாழ்ந்து போகிறது, யார் என்ன சொன்னாலும் சரி சரின்னு கேட்டுக்கிறது, இந்த மாதிரி தன்மைகளை பார்த்தாவே நமக்கு தெரிஞ்சிடும் அவர் வந்து எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போவார். அவர் வந்து சந்திரனுடைய காரகத்தன்மையில் சாமுத்திரிகா லட்சணத்தில் சந்திரனுடைய காரகத்தன்மையில் இருப்பார். அதாவது யார் என்ன சொன்னாலும் சரின்னு தலையாட்டுவார், தலையை குனிஞ்சுக்குவார், ஆமாங்குவார், ஆமோதிச்சுக்கிட்டே இருப்பார். இவர் வந்து சந்திரனுடைய காரகத்தில் இருக்கார். அப்போ சந்திரனுடைய காரகத்தன்மைகள் என்னென்ன இருக்குதோ அது சார்ந்த விஷயங்களை அது அது சார்ந்த அந்த விஷயங்களுக்குள்ளே அவர் ரொம்ப அளவு கடந்தமாக ஈடுபடுத்திக்கிட்டாருன்னா, தன்னை ஈடுபடுத்திக்கிட்டாருன்னா அந்த துறையில் அவர் நிச்சயமாக வெற்றி பெறுவார். அதே போல் ஒரு முகம் பார்த்தீங்கன்னா ஒரு கரடு முரடாக முகத்தில் அங்கே தழும்புகளோட கொஞ்சம் தழும்புகள்னு ஒரு சின்ன சின்ன ஒரு சின்ன சின்ன தழும்புகள், ஒரு டக்குன்னு பார்த்தா ஒரு வித்தியாசமாக ஒரு கொடூரமாக தெரிகிற மாதிரியான ஒரு முகத்தில் ஒரு சின்ன அமைப்புகள் இருக்குது அப்படின்னா, ஒரு மிரட்டுற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்குதுன்னா அது சக்கன அவருக்கு லக்கண உபநட்சத்திரமோ அல்லது ரெண்டாம் பாவ உபநட்சத்திராதியோ செவ்வாயாக இருப்பார். அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கிறவர் வந்து அவர் வந்து கொஞ்சம் ஹார்டாக எதுலேயுமே கொஞ்சம் முரட்டுத்தனமாக இயங்குறவராக இருப்பார், முரட்டுத்தனமான செயல்கள் செய்கிறவராக இருப்பார். அப்படிப்பட்டவர் வந்து தன்னுடைய காரகத்தன்மையில், காரகத்தன்மைனா செவ்வாயினுடைய காரகத்தன்மையான அவருடைய காரகத்துவங்களில் நிலம், நிலம் சார்ந்த விஷயங்கள், சகோதர விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு காவல்துறை சார்ந்த விஷயங்கள், இதுகளில் வந்து அவர் கொஞ்சம் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு அதில் கொஞ்சம் நல்ல முறையில் சிறப்பாக செயல்பட்டார்னா அவர் அதில் வெற்றி பெறுவார். ஆக அந்த சாமுத்திரிகா லட்சணத்தை நம்ம பார்த்தோன்னே நம்ம சொல்லிட முடியும். முகத்தில் தழும்பு, தலையில் தழும்புகள், பார்ப்பதற்கு கொஞ்சம் மிரட்டலான ஒரு தோற்றம் இருக்குது அப்படின்னா அவர் செவ்வாயினுடைய சாமுத்திரிகா லட்சணத்தில் இருக்கார். அந்த செயலை அவர் சரியாகவே செய்கிறாருன்னா அவரில் மிகப்பெரிய வெற்றியாளராகவும் வருவார். இந்த சாமுத்திரிகா லட்சணங்களை நம்ம பார்த்தே பலன் சொல்ல முடியும். அடுத்தபடியாக பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு எல்லாத்துக்குமே அட்ஜஸ்ட்மெண்ட், ஓரளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகிறவர், எந்த நேரம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா யாருடைய கேள்விகளுக்கும் பதில் வந்து சிக் சிக்காமல் கொஞ்சம் தப்பிச்சு தப்பிச்சு போகக்கூடியவர், அதாவது ரெண்டு விதமான தன்மைகளில் செயல்படக்கூடியவர். இந்த மாதிரியான ஒரு நிலையில் ஒல்லியாக இருக்கிறாரு, கொஞ்சம் வளைவு நெளிவு சுழிவாக பேச்சு பேச்சாற்றலை வெளிப்படுத்துகிறாரு, இந்த மாதிரி இருக்கார் அப்படின்னா அவர் வந்து புதனுடைய ஆற்றல் இருக்கார். ஒரு ஒல்லியான தேகம், ஒல்லியான முகம், ஒரு வெளிச்சமான ஒரு அமைப்பு, முகத்தில் ஒரு வெளிச்சம், இந்த மாதிரியா தெரிகிற வந்து புதனுடைய அமைப்பில் இருக்கிறவர். அவர் இரட்டைத்தன்மை, அதாவது எப்படி இருந்தாலும் அவர் தப்பிச்சு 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 போயிடுவார். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் இருக்கிறவர் அந்த புதனுடைய காரகத்தன்மை, கம்ப்யூட்டர், தகவல் தொடர்பு சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி காரகத்தன்மைகளில் அவருடைய புதனுக்கு சம்பந்தமான காரகத்தன்மைகளில் அவர் ஈடுபட்டார்னா அவர் அதில் வெற்றியாளராக முடியும். அதை பார்த்தோன்னே நம்ம சொல்லிட முடியும். அவர் முகத்தை பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிற ஒரு கேரக்டராக தெரிவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா எதுலேயுமே சிக்க மாட்டார், எல்லாத்துலேயும் தப்பிச்சுக்கிட்டே போயிட்டுருப்பார், வளைவு நெளிவாக சுழிவாக நடந்துக்குவார். அதுதான் அவருடைய ஸ்பெஷல். அது பார்த்தீங்கன்னா புதனுடைய காரகத்தன்மை. அதே போல் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாந்தமாக ரொம்ப அமைதியாக ஒரு அப்பாவி மாதிரி இருப்பார். அதுதான் குரு. குரு வந்து எப்போவுமே சாந்தமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். சாந்தமாக அமைதியாக விட்டு கொடுக்குற மனத்தன் மனப்பான்மையோட ரொம்ப தெய்வீகமான ஒரு கடாட்சத்தோடு இருக்கக்கூடிய முகத்தை பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும் உங்களுக்கு அது குருவனுடைய காரகத்தன்மைன்னு. அப்போ அந்த சாமுத்திரிகா லட்சணத்தில் குருவனுடைய காரகத்தன்மையை பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சு போயிடும். அவர் வந்து குருவனுடைய காரகத்தன்மை ஆசிரியர், ஆசிரியர் சம்பந்தமான விஷயங்கள், அது ஆசிரியர் துறை, கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு துறைகள், அடுத்தது நீதிபதி, இந்த மாதிரியான துறைகள், அடுத்தது வங்கி, வங்கி அலுவலர், இந்த மாதிரியான விஷயங்கள் அவர் ஈடுபடும் போது அது அவருக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை நம்ம பார்த்தோன்னே நம்ம சொல்லிட முடியும், சாமுத்திரிகா லட்சணத்தை பலனாக சொல்ல முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருப்பார், எந்நேரம் கலகலன்னு சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இருப்பார், கலகலன்னு சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக இருப்பார். முகத்தில் ஒரு பொலிவு இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு கலை இருக்கும். அப்படிப்பட்டவங்களை பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும், இந்த லக்கண உபநட்சத்திரமோ அல்லது ரெண்டாம் பாவ உபநட்சத்திராதிபதியோ நிச்சயமாக வந்து சுக்கிரனாக இருப்பார். அப்போ அந்த கலைத்துறை சார்ந்த விஷயங்கள் இதுலையெல்லாம் அவர் ஈடுபடும் போது, ஈடுபடுத்த சொன்னாலும் அவர் கண்டிப்பாக அதில் ஒரு மிகச்சிறந்த வெற்றியாளராக மாற முடியும். அதாவது அந்த கிரக காரகத்தன்மை அவர்கிட்ட தனித்துவமாக ரொம்ப சிறப்பாகவும் தெரியும். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே தயங்கி தயங்கி பேசுறது, அடுத்தது தன்னை முன்னிலை தா முன்னிலை முன்னிலை நிறுத்தாமல் பின்னோக்கி பின்னோக்கி போய் இருந்துக்கிறது, பின்னோக்கி இருந்துக்கிறது. அவர் முகத்தை பார்த்தாவே தெரிஞ்சிடும், தலையை குனிஞ்சுக்கிட்டே பேசுறது, எந்நேரம் ஒரு இம்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கிறது, இதையெல்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும் அவருக்கு வந்து சனிதான் லக்கண சப்ளாடாவோ ரெண்டாம் பாவ சப்ளாடாவோ இருக்கும். அதாவது இவர் வந்து என்னென்னா அந்த மாதிரி ஒரு உழைப்பு உழைப்பு சார்ந்த துறைகளில் அவர் வெற்றி பெற சொல்லி ஈடுபடுத்தும் போது, தத்துவம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடும் போது அவர் நிச்சயமாக வெற்றியாளராக மாற முடியும். பார்த்தாவே அவரை பார்த்தாவே சொல்லிட முடியும். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா முகமே ஒரு வித்தியாசமாக, முகத்தில் எல்லா விஷயங்களும் பெருசாக, உதாரணமாக மூக்கு பெருசாக, காது பெருசாக, கண்ணு பெருசாக, நெத்தி பெருசாக, முகம் பெருசாக, தசைகள் கண்ண தசைகள் பெருசாக இருக்குதுனாவே நீங்கள் ஈஸியாக ரொம்ப எளிதாக சொல்லிடலாம் அவர் வந்து லக்கண சப்ளாடு ரெண்டாம் பாவ சப்ளாடு ராகுவாக தான் இருக்கும். அப்போ ராகுனா ராகுனுடைய காரகத்தன்மைக்குள்ளே அவர் வெளிநாடு, வெளிநாடு சம்பந்தமானது, அந்நிய மதத்தினர், அந்நிய மொழியினர், அந்நிய நாட்டு பிரவேசங்கள், இந்த அந்நிய நாட்டில் வேலை பார்க்குறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள அவர் ஈடுபடுத்திக்கிட்டா அவர் அந்த துறையில் நிச்சயமான வெற்றியாளராக நிச்சயமாக மாறுவார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முகம் ரொம்ப சிறுசாக, கண்ணு சிறுசாக, முகம் கொஞ்சம் வித்தியாசமான தோற்றத்தோட, ஒரு முகத்தில் ஏதாவது ஒரு சின்ன அடையாளங்களோட, ஒரு மச்சத்தோட ஒரு முகம் சிறுசாக இருக்குது, ரொம்ப பணிவாக இருக்கார் அப்படின்னா அது வந்து கேதுனுடைய காரகத்தன்மை. அப்போ கேதுனுடைய காரகத்தன்மையில் வந்து அவர் ஜாதகர் இருக்காது அப்படின்னு சாமுத்திரிகா லட்சணத்தில் இருக்காருன்னு ஈஸியாக சொல்லிடலாம். அப்படிப்பட்டவருக்கு வந்து அந்த கேதுனுடைய காரகத்தன்மைகளுக்குள்ளே அவர் அதை ஈடுபடுத்திக்கிட்டாருன்னா அதில் வந்து அவர் மிகச்சிறந்த வெற்றியாளராக முடியும். ஆக மொத்தத்தில் ஒம்பது கிரகங்களுடைய பாவமுனை பாவ பாவனைகளும் நிச்சயமாக ஒரு ஜாதகரனுடைய முகத்திலையும் அவருடைய செயல்பாட்டிலையும் கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும். அதனால் அதை கவனிச்சாருனாவே அவர் அவர் அதை தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக பலாபலன் சொன்னாலும் சிறப்பாக இருக்கும். அடுத்தது அவங்க வந்து அதில் அந்த காரகத்தன்மையில் ரொம்ப தில்லா ரொம்ப நல்லா ஈடுபட்டாங்கன்னாலும் அவங்க மிகச்சிறந்த வெற்றியாளராக முடியும். ஆக சாமுத்திரிகா லட்சணத்தின் மூலமாக சிறப்பான பலாபலன்களை நாம் நிச்சயமாக கூற முடியும். ரொம்ப அற்புதமான கேள்வி. நன்றி. மனமார்ந்த வாழ்த்துக்கள்மா.
சாமுத்திரிகா லட்சணம் பற்றின கேள்விக்கு அதை எப்படி நாம் வாழ்க்கையிலையும் பயன்படுத்தி அதை ஒரு மிகச்சிறப்பாக வெற்றியாளராக ஆகலாங்கிறத மிக சிறப்பாக சொல்லியிருக்கீங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
மேலும் விவரங்களுக்கு கேபி ஜோதிட பயிற்சி டிவிடியாக வெளியிட்டிருக்கிறோம். அந்த டிவிடியை வாங்கி பார்த்து முழுமையாக JOTHIDAM கற்று அழகாக பலன் கூறுமாறு, நீங்களும் பலன் தெரிந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கேபி ஸ்டெல்லர் ASTROLOGY ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் டிவிடி வடிவில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி JOTHIDAM துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய டிவிடியை பெற அணுகவும்.